வணக்கம். இன்றைக்கி Hema Samayalarai யில் கேழ்வரகு முருங்கைக்கீரை ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் இப்போ ஒரு பவுலில் 2 கப்பு, அதாவது கிட்டத்தட்ட 200 கிராம் அளவில் ராகி மாவு எடுத்துக்கிறேன், கேழ்வரகு மாவு. அடுத்தது 2 கைப்பிடி அளவில் முருங்கைக்கீரை, கொழுந்து முருங்கைக்கீரையாக எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். 2 கிண்ணம் ராகி மாவுனா 2 கைப்பிடி அளவு கீரை, கொழுந்து கீரையாக நுனிக்கீரையாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அடுத்தது தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சாச்சு. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். பாருங்கள், உருண்டை உருட்டுறதுக்கு சரியாக வருது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு அடை வந்து தட்ட முடியும், ரொட்டி தட்ட முடியும். இப்போ இதை வந்துட்டு 10 நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் வெங்காயம், பச்சை மிளகா அது பச்சையாகவும் போடலாம், இல்லைன்னா தாளித்து நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தாளித்து போட்டும் இதை போடலாம். வந்துட்டு முருங்கைக்கீரை ரொட்டிங்கிறதுனால வெறும் முருங்கைக்கீரை மட்டும்தான் நாங்கள். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரொட்டியை வந்து தட்டிடலாம். நான் இங்கே தோசைக்கல்லை வச்சுட்டேன், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்துட்டு நான் நெய் போட்டுக்கிறேன். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஏதோ ஒன்று போடலாம், உங்களுக்கு இஷ்டம். உங்கள் இஷ்டத்துக்கு எந்த எண்ணெய் வேணுமோ, ஆயில் வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி 3 விரலில் இப்படி தட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக இல்லாமல் ரொம்ப தடியாகவும் இல்லாமல் தட்டணும். கொஞ்சம் பண்ணி தொட்டுக்கிட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும், கையில் ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு தடியாக தட்டினா சரியாக இருக்கும். இப்போ இதை உடனே மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி போடலைன்னா வெள்ளை வெள்ளையாக பூத்து போயிடும். அதனால் டக்குன்னு மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி மேலே வந்துட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன்.
திருப்பி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சு. ரொட்டி தட்டும்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மிதமான சூட்டில் வச்சு தான் வந்துட்டு ரொட்டி வந்துட்டு சுட்டு எடுக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொன்று போடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காலையில் டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.